Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வெளியே thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை தயவு செஞ்சு, இது 15 மினிட்ஸ் கூட போட்டோம், தயவு செஞ்சு கொஞ்சம் லிசன் பண்ணுங்க. அப்பதான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிய வரும். ஸோ என்ன தான் நடக்குது, நீங்கள் ஏங்க இப்படி பண்ணுறீங்க, என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. SI to SI ஆகணும்னு உங்களுக்கு ஆசையா இல்லையா? எஸ்ஐனா சும்மா இருக்கிற, இந்த சும்மா இருக்கிற அப்படின்னு சொல்றதுல இருந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற ஒரு லெவலுக்கு நீ போகணும்னு உனக்கு ஆசை இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது காந்தியினுடைய குரங்கு ஃபார்முலா. ஸோ இந்த காந்தியினுடைய குரங்கு ஃபார்முலாவை நீ ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் கண்டிப்பாக உனக்கு வந்து சேரப்போகுது. அது என்னன்றதை தான் இந்த வீடியோவில் நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ உன்னை சுற்றி என்ன மாதிரியான பிம்பங்கள் கிரியேட் ஆகிட்டு இருக்கு, எந்த மாதிரி உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற நிறைய விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசாக கவனி. அதுக்கு முன்னாடி எங்களுடைய அகாடமி விருதுநகரில் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ நிறைய பேர் அதோட அட்ரஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப வார்ம் welcome கொடுத்துட்டு இருக்கீங்க. அது எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஸோ எஸ்ஐனுடைய பேட்ச் வந்து எப்போ தொடங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/6/2024. இதே வந்து பிசினுடைய பேட்ச் எப்போ தொடங்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 26/6/2024. ரெண்டுமே ஜூன் மாதத்தில் ரெண்டு புதன்கிழமை தான் தொடங்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த கான்டாக்ட் நம்பர் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ வேலூர் அண்ட் திருச்சியில் ஆல்ரெடி அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்குது. ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி விருதுநகர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்க டிஸ்பிளே இருக்கக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அதுக்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸை கேட்டு பெற்றுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வென்யூ எங்கன்றதை நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ வென்யூ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமசீதா பாலிடெக்னிக் காலேஜ். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோக்குள்ளே எதுக்கு வந்தோமோ அந்த விஷயத்துக்கு போயிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு மூணு விஷயம் இருக்குது. இந்த ஒரு மூணு விஷயத்தை அதிகப்படியான பேர்கள் வந்து அதிகப்படியான ஒரு தகவல்களாக என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு கொடுக்குறோம் உங்களுக்கு கொடுக்குறோம். எப்பவுமே ஒரு ஜென்ரலாக ஒரு ஆஸ்பிரண்ட் மைண்ட் செட் என்ன இருக்கும், டெஃபினட்டாக ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், ஈகர்னஸ் இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் நம்ம எல்லாருக்குமே ஜென்ரலாக இருக்கும். அந்த ஒரு ஆர்வத்தை பயன்படுத்தி சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவறான சில விஷயங்களை சொல்கிறதாகட்டும், அல்லது ஒரு விஷயத்தை உங்களை பதப்பதப்போடவே வைக்கிறதாகட்டும். முதல்ல உன்னுடைய மனநிலையை பிரேக் பண்ணிட்டா உன்னை எவனாலும் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதா? உன் மனநிலைமை எவன் ஒருத்தன் பிரேக் பண்ணுறானோ உன்னை ஈஸியாக என்ன பண்ணலாம், ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்க ஏன் அதுக்கு வழி விடுறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் என்னன்னா, எனக்கு போன வாரம் பார்க்கும்பொழுது இதுவரையும் இந்த வீடியோலாம் போடக்கூடாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் பிசி ரிசல்ட் எப்போ வரும்? டிஎன்பிஎஸ் போர்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அவங்களுக்குள்ளேயே ரிசல்ட் கிளாரிஃபிகேஷன்ல ப்ராப்ளம் இருக்கு. எதையுமே வந்து வெளிப்படையாக சொல்லி ஏன் படிக்கிற ஒரு ஆஸ்பிரண்ட் மைண்ட் செட்டை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எந்த விஷயத்தையுமே போஸ்ட் பண்ணல. நான் ஆல்ரெடி ஒரு விஷயத்தை ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பச்சீன்னு ஒரு விஷயத்தை நாங்கள் விடுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்க வந்து சும்மா நோண்டி கிளறாதீங்க. ஏன்னா அதனால உனக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஏன்னா நீ அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறமே, முடிஞ்சு போன கதைக்கு நீ எதையுமே முடிச்சு போட்டு பார்க்காத. புரியுதா? அதனால அதை விட்டுடு, அதை விட்டுட்டு நீ புதிய லைஃபுக்கான துவக்கமா ஆரம்பின்னு சொன்னோம். ஆனா இங்க எல்லாருமே என்ன பண்றீங்க, பழசு என்ன சொல்றாங்க, பழசு என்ன சொல்றாங்க, பழசு என்ன சொல்றாங்க, பழசை கிண்டி கிளறினா மட்டும் ஏதாவது மாறப்போதானா? கண்டிப்பா மாறப்போறது இல்லை. கோமா பேசினாலும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் இந்த உண்மைகளை.
TNPSC போர்டில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அவங்களும் ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்பா எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் ஜூன்ல வரும்னு ஏன் வரல ஏன் வரல உனக்கே இவ்வளோ ஆர்வமும் பதபதப்பும் இருக்கே, வாக்குறுதி கொடுத்தா அவங்களுக்கு இருக்காது அந்த எண்ணமும் பதபதப்பும்? அவங்களும் அதை செய்யணும் தானே நினைப்பாங்க. மேக்சிமம் என்னங்க எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஜூன்ல எடுத்துட்டு வந்துடணும், இல்லையா பேசாம ஜூலையிலேயாவது நோட்டிஃபிகேஷன் விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அந்த பதபதப்பு இருக்கும், அவங்களுக்கும் அந்த பாரம் இருக்கும்ல தோல்ல. அவங்க அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. இதை வந்து ஒரு சில பேர் ஒரு அகாடமிக்கு எனக்கு கோவமே வருது, பேரே RTI அகாடமினே வச்சிடலாம் அந்த அகாடமி பேர். தகவல் அறியும் உரிமை சட்டம் எதற்காக எடுத்துட்டு வந்தாங்க கவர்மெண்ட், அதை எப்படி பயன்படுத்திக்கலான்ற ஒரு விஷயம் இல்லாம எதுக்கு எடுத்தாலும் எழுதி போட்டுறது. எனக்கு என்ன வரும், இது எப்போ வரும், அது எப்போ வரும், எதுக்கு எடுத்தாலும் ஏதோ ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த வருஷம் காலி பணியிடங்கள் வர வாய்ப்புள்ளதா, இந்த வருஷம் தேர்வு நடக்க வாய்ப்புள்ளதான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா, மூடிட்டு அதோட நின்னுடணும். எப்ப பார்த்தாலும் எழுதி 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 போட்டுனே இருந்தா எங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சது இந்த தகவல் கிடைச்சதுன்னு சொல்லி ஒரு ஆஸ்பிரண்ட் மைண்ட் செட்டை கெடுத்துக்கிட்டே இருந்தா இதெல்லாம் எங்க போய் முடியறது சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது கோவம் வரும். ஏன்னா போன ஒரு வாரத்தில் 250க்கு மேலே காலி பணியிடங்கள் வர வாய்ப்பு இல்லை, தாலுகா எஸ்ஐல ரிப்போர்ட்டிங் அதுதான். அவங்களே கொஞ்ச நாள் கழிச்சு 500 வர வாய்ப்பு உள்ளது, தயவு செய்து படியுங்கள்ன்றாங்க. அப்போ அந்த ஒரு வாரத்தில் ஆஸ்பிரண்ட் 250 தான் வரும், நான் ஏன்டா படிக்கணும்னு கெடுத்தான் பாரு, மைண்டை கெடுத்துக்கிட்டான் பாரு. அவனை நான் எங்க இப்ப திருப்பி போய் அங்க பிடிச்சி இழுத்துட்டு வர்றது, வாடா படிடா 500 வந்துடும் அப்படின்னுட்டு. ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்ற போது அதை ஆணித்தரமா சொல்லணும்னா அது ஒன்ஸ் எதா இருந்தாலும் நோட்டிபிகேஷன் வந்தாதான் ஊர்ஜிதம். சொல்லுவீங்களே ட்ரிப்பு போலாம் மச்சான் பிளான் பண்ணுங்கடா, என்னைக்கு நம்ம அங்கே இருக்கோமோ அதான்டா நிச்சயம் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் எதுனாலும் நிச்சயம். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, இனிமேல் நீங்க அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய லைஃப் என்ன பண்ணிக்குவீங்க, நீயே தலையில மண்ணு வாரி போட்டுக்கிட்டதுக்கு சமம். சும்மா அந்த ஒரு விஷயம் இருக்கீங்க பாருங்க, அந்த ஒரு விஷயத்தை அப்படி ஒரு டெவலப் பண்ணி ஒரு ஃப்ரேம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்க. கியூரியாசிட்டி எல்லாருக்குமே ஈகர்னஸ் இருக்கும், அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, சரி உனக்கு பொழுது போலையா அவங்க சொல்றதை கேட்டு இன்னைக்கு கதை சூப்பரா இருந்துச்சுப்பா அப்படின்னு கையை தட்டு போயிட்டே இரு. ஏன் சும்மா அதை வந்து டெவலப் பண்ணி அவங்க இப்படி சொல்லிட்டாங்க இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அந்த சேனல்ல என்னன்னா அதை சொல்றாங்க, இந்த சேனல்ல என்னன்னா இதை சொல்றாங்க, எந்த சேனல்ல சொல்றதையும் நம்பாத. ஏன் எங்க சேனல்ல சொல்றதை கூட வேகன்சி நம்பாத. போர்டு என்ன ஃபைனலா சொல்லுதோ அதுதான் என்னது உனக்கான நிஜம். 300 வந்தாலும் போட்டி தான் போட போறோம், 3000 வந்தாலும் போட்டி தான் போட போற. விட்டுற போறியா? 30 வந்தா என்ன விட்டுற போறியா? களத்துல இறங்கி அடிப்பல்ல, அப்புறம் ஏன் அந்த பயத்தை எடுத்துக்கிற? இது பல பேருக்கு படிக்கணுன்ற மைண்ட் செட்டையே தாறுமாறா உடைச்சு சுக்குன்றா ஆக்கிடுது. இப்போ இந்த ஒரே வார்த்தை தான் 250ல இருந்து அடுத்த ஒரு 250 கூட்டிட்டாங்க. எப்படி கூட்டினாங்க ஒரே வாரத்தில்? ஸோ எல்லாத்தையுமே மைண்டில் போட்டு குழப்பிக்காது. அவங்க இதை சொல்றாங்க இவங்க இதை சொல்றாங்க, இந்த மூணு விஷயத்தை வச்சு எல்லாருமே ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்ஐ வேகன்சிஸ் இவ்வளோ வரும், எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் இப்போ வரும். நாங்கள் கூட வந்து ஒன்றா சொன்னோம், போன வாரம் ஒரு வீடியோ போடும்போது கூட ஜூன் மாதம் பிறந்தாச்சுமா, எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான நேரம் தெரிஞ்சாச்சுமா, படிக்க ஆரம்பிங்க. நம்ம சொல்றது எல்லாமே உன்னுடைய ஃபியூச்சருக்கு படிக்க ஆரம்பிங்க, படிக்க ஆரம்பிங்க, படிக்க ஆரம்பிங்க, அதை மட்டும் தான் சொல்றமே தவிர இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நாங்கள் எந்த ப்ரிடிக்ஷன்ஸ்குள்ளேயும் போற விரும்பல. இந்த முறை வரட்டும், ப்ராப்ளம்லாம் முடிச்சுட்டு போர்டு வெளியே வரட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். போர்டுக்கும் சிக்கல்கள் இருக்கு. அவங்க நல்லா பண்ணாலும் அவங்கள குறை சொல்வதற்கு 1000 பேர் இருக்கிற மாதிரி எவன் கண்ணு பட்டுச்சோ தெரியல, இந்த போர்டு என்னடா அடிக்கடிக்கு ரிசல்ட் விட்டுறானே அப்படின்னு சொல்லிட்டு எவன் கண்ணு பட்டுச்சோ தெரியல. அதனாலே நமக்கு இந்த பேட்ச் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதை வச்சு இது பண்ண பார்க்காதீங்க, கேண்டிடேட்ஸுடைய மைண்ட் செட்டோட விளையாட பார்க்காதீங்க தயவு செஞ்சு. ஓகேவா? நீங்களும் வந்து அதுக்கான இது எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அதை படிங்க, உங்களுக்கு என்ன படிக்கலன்னு தோணுதோ அதை விட்டுருங்க. ஓகேவா? பார்த்துக்கலாம். ஸோ நாங்கள் இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தியினுடைய ஃபார்முலா அப்படின்னு சொன்னேன். காந்தியினுடைய குரங்கு கதை உனக்கு தெரியும். தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே. மூணு விஷயம், கேட்கவும் கூடாது, பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. இங்கேயும் நம்ம அப்படிதான் இருக்கணும். நம்மளை டிமோட்டிவேட் பண்ற மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தைகளையோ அல்லது விஷயங்களையோ பார்க்காதீர்கள். டிமோட்டிவேட் பண்ற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்காதீர்கள். டிமோட்டிவேட் பண்ற மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்தை நீயே முதல்ல பேசாத. என்னடா மச்சான் 250 தான் வரப்போதாமே, இதுக்காடா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன், இந்த மாதிரி விஷயத்தை நீயே சொல்லாத. உன் வாய் வழியிலிருந்து வரக்கூடிய விஷயம் உன்னையும் தாழ்த்தும், உன் கூட இருக்கிறவனையும் தாழ்த்தும். அதனால அந்த விஷயத்தை நீ சொல்லாத, தயவு செஞ்சு சொல்லாத. உன் வாயும் அடக்கு, புரியுதா? அதுதான் காந்தியினுடைய குரங்கு ஃபார்முலா. இதை ஃபாலோ பண்ணுங்க, எஸ்ஐ ஆயிடலாம் ஈஸியா. பார்க்காத, கேட்காத, பேசாத, டிமோட்டிவேஷனா எதுவுமே பண்ணாத. வரும் 500 தான்டா, பார்த்துக்கலாம்டா, 500ல நான் ஒரு சப் இன்ஸ்பெக்டர்டா, அவ்வளோதான். 500ல நான் ஒரு ஸ்டேஷன் ஆஃபீஸர்டா, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வரும், கண்டிப்பாக வேகன்சி வரும், கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும், உறுதி அது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. காலி பணியிடங்களும் நோட்டிஃபிகேஷனும் வருவது என்பது உறுதி. அந்த உறுதியான தகவல் உனக்கு இப்போதைக்கு போதும் உன்னை ஊக்கப்படுத்துறதுக்கு. அந்த உறுதியான தகவலை மைண்டில் எடுத்துட்டு படிக்க ஆரம்பிங்க. சும்மா உட்காந்துட்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இன்னொரு ஒரு விஷயம், எப்படி நம்ம படிக்கலாம் அப்படின்றதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் நீ அப்பயும் கேட்க மாட்டேன், திருப்பியும் கேட்பேன் எப்படி படிக்கலாம் எப்படி படிக்கலாம். நான் திருப்பியும் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. தமிழில் எப்படி படிக்கலாம், இங்கிலீஷில் எதை படிக்கலாம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படித்தா இங்கிலீஷில் நல்ல மார்க் எடுக்கலாம், இது எல்லாத்தையுமே நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களை மென்மேலும் வளர்க்கும். நாங்கள் படிக்கிறதுக்கான ஐடியா சொல்கிறோம், இப்படி கெட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்ல, படிக்கிறதுக்கான ஐடியாஸை எங்க கிட்ட இருந்து எடுத்துக்கோங்க. நாங்கள் சொல்கிற ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் அப்பார்ட், ஜோக்ஸ் அப்பார்ட்ன்ற மாதிரி அதை தூக்கி அப்படி ஓரம் கட்டிடு. ஸோ ப்ரெடிக்ஷன்ஸ் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நாங்கள் படிக்கணும்னு சொல்கிற அந்த ஐடியாஸை வந்து என்ன பண்ணுங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம். ஏதாவது ஆஷா பேசியிருந்தா சாரி, பட் ஆனால் நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததுனால பேசினேன். ஓகேவா? Thank you.